வணக்கம் இன்னைக்கு வீடியோல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல கடைசி யோகமாகவும் சிறந்த யோகமாகவும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி பல்வேறு கிரக யோகங்கள் நமக்கு வந்துச்சு நிறைய பேர்த்தோட கஷ்டங்கள் நீக்கிறதுக்கு அந்த யோகங்களை பயன்படுத்திக்கிட்டீங்க நிறைய பேர் வந்து அந்த யோகத்தை மிஸ் பண்ணிட்டீங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இதுவரைக்கும் வந்த யோகத்திலேயே மிக சிறந்த யோகமாகவும் உங்களோட சிக்கலை தீர்ப்பதற்கு மிகப்பெரிய பங்கு வகிக்கக்கூடிய ஒரு யோகமும் இந்த வீடியோல பார்க்க போறோம் இந்த யோகத்தினால் என்ன விதமான சிக்கல் நீங்கும் இந்த வருடம் பூரா கஷ்டத்தை அனுபவிச்சோம் வேதனையை அனுபவிச்சோம் சொல்ல முடியாத துயரத்தை அனுபவிச்சோம் நம்பினவங்க கூட எங்ககிட்ட நயவஞ்சகமா நடந்துக்கிட்டாங்க எங்களை நிறைய பேர் ஏமாத்தினாங்க மோசடியில சிக்கணும் நிம்மதிங்கிற பேச்சுக்கே இடமில்ல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உண்மையை சொல்லணும்னா கண்ணீரோடும் வேதனையோடும் கவலையோடும் கஷ்டத்தோடும் போச்சு தொழிலோ வியாபாரமோ எல்லாத்திலயுமே ஒரு வளர்ச்சி நம்ம இருக்கிற தொழில வியாபாரத்தை நடத்தினா போதும் அப்படின்னு பல்வேறு நபர்கள் இயக்கத்தோடும் வேதனையோடும் கண்ணீரோடும் பதிவிட்டதையும் நம்மகிட்ட ஜாதக ஆலோசனை பெற்றதையும் நம்மளை வந்து தரிசிக்க வந்த போது நம்மகிட்ட சொன்னதையும் நம்ம பார்த்தோம் அப்படிப்பட்ட வேதனை எல்லாம் நீக்குவதற்கு இந்த வருடத்தின் சிறந்த யோகமாகவும் கடைசி யோகமாகவும் இருக்கக்கூடிய ஒரு அற்புத யோகத்தை பத்திதான் நாம இன்னைக்கு இந்த வீடியோல டீடைலா பார்க்க போறோம் இந்த வருடத்தின் கண்ணீருக்கும் இந்த வருடத்தின் வேதனைக்கும் இவ்வளவு நாள் பட்ட துயரத்திற்கும் நிச்சயமான ஒரு விடை கிடைக்கும் இந்த நாள்ல நான் என்ன செய்யணும் இது என்னைக்கு வருது இந்த நாள் எனக்கு எந்த மாதிரியான மாற்றத்தை தரப்போகுது அப்படின்னு இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலா பார்க்கறதுனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம நீங்க முழுமையா பாருங்க ஏன்னா எந்த ஒரு விஷயத்திலும் ஒரு முழுமையான ஞானம் தான் நமக்கு ஒரு அற்புதமான பலனை தரும் நான் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கேன் தெரியலனா வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப்ங்கிற அந்த இடத்துல போய் பாருங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்களா இல்லையான்னு தெரிஞ்சிடும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல

ஷேர் பண்ணியும் பலருக்கு உதவிகரமாக இருக்க முடியும் கடக தான் இந்த அற்புதமான யோகம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கடைசியில வருது ஆனால் இந்த ஆண்டின் மிக சிறந்த யோகம் தலை சிறந்த யோகம் உங்க ராசியில தான் நிகழப்போகுது உங்க ராசியில தான் குரு உச்சம் சந்திரன் ஆட்சி உங்க ராசிநாதன் சந்திரன் ஆட்சியோடும் குரு உச்சமாகவும் சுக்ரன் ஆட்சியாகவும் மிக பிரம்மாண்டமான வளர்ச்சியை எந்த விஷயத்துல எதுல எல்லாம் கடந்த ரெண்டரை வருஷம் சனியில நீங்க பாதிக்கப்பட்டீங்களோ அதை எல்லாத்தையும் நீக்கக்கூடிய இந்த உன்னத யோகத்தில் என்ன செய்யணுங்கிறது தான் கடகராசிக்கு டீட்டெயிலா பார்க்க போறோம் உங்க ராசிய பொறுத்தளவுல இந்த யோகம் அற்புதமான பலனை தரப்போது முடங்கி இருந்த உங்களை மீண்டும் வேகம் எடுக்க வைக்கும் உங்களை வெற்றி நடப்பட வைக்கும் உங்கள் அதிர்ஷ்டத்தை ஆக்டிவேட் செய்யும் உங்களுடைய ஏமாற்றங்களையும் உங்கள் நய வஞ்சகமாக உங்களை ஏமாற்றியவர்களையும் உங்களிடமிருந்து அபகரித்தவர்களையும் பொருளையோ பணத்தையோ சொத்தையோ எல்லாவற்றையும் நீங்கள் திரும்ப பெறுவதற்கு இந்த யோகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக வேலை செய்யும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல எத்தனையோ விஷயங்கள் நம்ம ஏமாந்துருக்கலாம் எத்தனையோ துன்பத்தை நீங்க சந்திச்சு

நீங்கள் பயன்படுத்துவதற்கும் இந்த யோகம் பெரிய அளவில் உதவி செய்யும் பொதுவாகவே குருவும் சந்திரனும் இணைந்தால் விலகும் நம்ம யாருக்காவது பணம் கொடுத்து ஏமாந்திருந்தாலும் நம்ம கிட்ட மோசடியாக யாராவது பணத்தை அபகரித்திருந்தாலும் பணம் சம்பந்தப்பட்ட வழக்குகள் காவல் நிலையத்திலோ நீதிமன்றத்திலோ நிலுவையில் இருந்தாலும் அதை சரி செய்யும் ஒரு நிலம் ரொம்ப நாளா விக்கல ஒரு இடம் ரொம்ப நாளா விக்கல அல்லது ஒரு பில்டிங்கு நல்ல ஒரு வாடகைக்கு ஒரு நபர் வரல அல்லது ஒரு இடம் வாங்க முடியல இந்த எல்லா விதமான தடைகளையும் இந்த விஷயங்களில் இருந்த தாமதத்தையும் நீக்குவதற்கு இந்த குரு சந்திர யோகம் உங்களுக்கு பெரிய அளவில் உதவி செய்யும் அதிலும் இந்த குரு சந்திர யோகம் என்பது மகா குரு சந்திர யோகம்னு சொல்லலாம் காரணம் சந்திரன் தன் வீடான கடகராசியிலேயே ஆட்சி பலம் பெறுகிறார் குரு தன் நட்சத்திரமான புனர்பூச நட்சத்திரத்திலே உச்சம் பெறுகிறார் அப்ப குரு உச்சம் சந்திரன் ஆட்சி சுக்ரன் தன் வீடான துலாம் ராசியில் ஆட்சி இந்த மூன்று கிரகங்களுமே ஒரு அற்புதமான இடத்தில் அதிவுன்னதமான இடத்தில் இருக்கும் பொழுது இந்த யோகம் நிகழ்கிறது இந்த குரு சந்திர யோகம் கண்டிப்பாக பணம் சார்ந்த சிக்கலை நீக்கும் ஏன் அப்படின்னா தான் பணத்தை குறிக்கக்கூடிய கிரகம் நவ கிரகங்களில் ரெண்டு கிரகம் தான் பணத்தை குறிக்கும் ஒன்னு குரு இன்னொன்னு சுக்ரன் அப்படிப்பட்ட குரு உச்சம் பெற்று தன் நட்சத்திரத்திலே அமர்ந்திருக்கிறார் தன் வீட்டிலேயே சந்திரன் குருவோடு இணைந்திருக்கிறார் சுக்ரன் தன் வீடான துலாம் ராசியில் ஆட்சி பெற்று இருக்கிறார் அப்ப குரு உச்சம் சந்திரன் ஆட்சி இந்த அற்புதமான கிரக சேர்க்கை தான் பணம் சார்ந்த சிக்கலை நிலம் சார்ந்த சிக்கலை இடம் சார்ந்த சிக்கலை நீதிமன்ற வழக்கை சரி செய்யும் நீங்க பணம் கொடுத்து ஏமாந்திருந்தாலும் சரி நீங்க கடன் வாங்கி கட்ட முடியாம தவித்தாலும் சரி பணம் எனக்கு வரத்துக்கு வழி இல்லைங்க வேலை இல்லாம இருக்க தொழில் வியாபாரத்துல போதுமான பண வரவு இல்லை அதனால தான் கட்ட முடியல தினம்தோறும் ஏதாவது ஒரு பணம் வந்துரும்னு நானும் இன்னைக்கு நாளைக்குன்னு ஏதாவது சொல்லிட்டு தான் இருக்கேன் ஆனா என்னுடைய கடன் தீரவும் இல்லை அதற்கான வழியும் கிடைக்கல நான் ஒருவேளை சாப்பாடு கூட கம்மியா சாப்பிட்டு கடனை கட்டணும்னு நினைக்கிறேன் ஆனா அதுக்கே பெரிய சிக்கல் அப்படின்னு சொன்னேன் பல நபர்களோட வேதனையை தீர்ப்பதற்கு தான் அதுவும் உங்க ராசிக்கு அதி உன்னதமான யோகத்தை இந்த கிரக அமைப்பு தரும் கண்டிப்பாக உங்களோட பணம் நிலம் பொருள் சார்ந்த எந்த சிக்கலும் சரியாகும் நீங்க கடன் வாங்கி வேதனையில் அவமானத்துல இருந்தீங்க போனை எடுக்க முடியல என் வீட்டுக்கு வந்து நிம்மதியா ஒரு வேலை சாப்பிட முடியலன்னு நீங்க வேதனையில் இருந்தால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இந்த கடைசி யோகம் அதுவும் அதி உன்னதமான யோகம் உங்களுக்கு எத்தனை யோகங்கள் இந்த ஆண்டு ஆண்டில் இந்த யோகம் தான் கடைசியாகவும் ஆனால் முதன்மையான யோகமாகவும் இருக்கும் நம்ம நிறைய சொல்லுவோம் இல்லையா லாஸ்ட் பட் நாட் லீஸ்ட் அப்படின்னு அது போல இந்த யோகம் முதன்மையான யோகம் என்ன குரு பங்கு பெறுவதும் சந்திரன் பங்கு பெறுவதும் சுக்குரன் பங்கு பெறுவதும் உங்க ராசிக்கு பெரிய அளவிலான வளர்ச்சியை தரும் ஏதாவது ஒரு முயற்சி செய்யறீங்க ஒரு பிசினஸ் டெவலப் பண்ணலாம் நினைக்கிறீங்க புதுசா ஒரு தொழில் தொடங்கலாம் நினைக்கிறீங்க அல்லது ஏதாவது ஒரு ஒர்க்கிங் கேபிட்டல் லோன் டேர்ம் லோன் அல்லது பிசினஸ் லோன் எது முயற்சி பண்ணி கிடைக்கல அல்லது பர்சனல் லோன் ட்ரை பண்ணுங்க அதெல்லாம் எனக்கு சரியா கிடைக்கல இல்லை அரசாங்கத்தின் சலுகையோடு ஏதாவது ஒரு மானியத்தோடு ஏதாவது ஒரு லோனுக்கு முயற்சி பண்ணி அது இன்னும் உங்களுக்கு அப்ரூவல் ஆகலினா கண்டிப்பாக இந்த யோகத்தினால் உங்களுக்கு அந்த லோன் அப்ரூவல் ஆகிடும் அந்த சலுகையும் மானியமும் உங்களுக்கு கட்டாயமாக முழுவதும் கிடைக்கும் அற்புதமான அதி உன்னதமான இந்த குரு சந்திர யோகத்தை மிகச் சிறப்பாக பயன்படுத்தினால் உங்களோட வாழ்க்கையில் இழந்ததை கிடைக்காததை தாமதமானதை தவிர்த்ததை உங்களை ஏமாற்றியவர்களை உங்களை அவமானப்படுத்தியவர்களை எல்லோரையும் விஞ்சும் விதத்தில் எல்லோரிடத்திலும் இருந்து உங்களுக்கான நியாயமும் நிவாரணமும் கிடைக்கும் ஒரு எம்எல்எம்ல பணம் போட்டு ஏமாந்துட்டோம் அல்லது ஏதாவது ஒரு பிரைவேட் பினான்ஸ்ல பணம் போட்டோம் அல்லது சிட்டு கம்பெனியில சேர்ந்தோம் அல்லது ஃபாரக்ஸ் கிரிப்டோ கரன்சின்னு சொல்லிட்டு அங்கீகரிக்கப்படாத இடத்துல பணத்தை போட்டுட்டாங்க அல்லது உங்களோட பத்திரத்தை கொடுத்து நீங்க வந்து ஒருத்தருக்கு ஜாமீன் போட்டீங்க அல்லது உங்களோட நகையை வச்சு பணம் கொடுத்தீங்க நகையை வச்சு நீ தொழில் செய்ய வியாபாரம் செய்யும் கஷ்டத்தை சரி பண்ணிக்கின்னு நீங்க யாருக்காவது உதவி செஞ்சீங்க அதெல்லாம் உங்களுக்கு திருப்பி வரல அல்லது உங்களுடைய இடம் ஒண்ணு விற்கலை நீங்க வாங்கணும்னு நினைக்கிற இடத்துல திடீர்னு சில சிக்கல்கள் வந்துருச்சுன்னா அதையெல்லாம் சரி செய்வதற்கு இந்த குரு சந்திர நாளில் நீங்கள் செய்யும் வழிபாடும் பிரார்த்தனையும் வேலை செய்யும் இந்த மூன்று கிரக அமைப்பும் ஒன்றாக ஒரே நாள்ல என்னைக்கு வருது வர புதன்கிழமை அதாவது நவம்பர் பனிரெண்டாம் தேதி புதன்கிழமையில தேய்பிரை அஷ்டமி திதியில தான் இந்த அற்புதமான கிரக சேர்க்கைங்களுக்கு பொதுவா அஷ்டமி எதற்கான வழிபாடு அப்படின்னா தொழில் வளர்ச்சி வியாபார வளர்ச்சி வேலையில நிம்மதி இல்லை வேலை கிடைக்கல வேலையில் சம்பள உயர்வோ பதவி உயர்வோ இல்லை இடம் சார்ந்த சிக்கல் இருக்கு பணம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கு நான் வந்து இயந்திரத்தை பயன்படுத்தி தொழில் வியாபாரம் செய்கிறவங்க எங்களுக்கெல்லாம் தொழில பெரிய வளர்ச்சி இல்லை தொழில் போட்டியை சமாளிக்க முடியல எதிரிகளின் தொல்லை கடுமையாக இருக்கு என்னுடைய பிரச்சனைகளை சொல்ல முடியாத அளவுக்கு பெரிய வேதனையில் இருக்கு கடவுளை விட்டா வேற வழி இல்லை அப்படின்னு எல்லாம் தேய்பிரை அஷ்டமியில் செய்யும் வழிபாடு வேலை செய்யும் உங்களை நல்லா பழகி ஏமாத்தினவங்க கூட இருந்து குழி பறிச்சவங்க உங்க கூட நம்பிக்கையா பழகி நம்பிக்கை துரோகம் செய்தவர்கள் இவங்களை எல்லாம் நீங்க போய் நேரடியா தண்டிக்க முடியாது ஆனால் இவர்களிடத்திலிருந்து நியாயத்தை நீங்க கேட்கலாம் அந்த நியாயத்தை நீங்கள் கேட்பதற்கு இறைவன் துணை நிற்கும் நாள் தான் தேய்பிரை அஷ்டமி ஒவ்வொரு மாதத்திலும் தேய்பிரையில் வரக்கூடிய அஷ்டமியில் உங்களுடைய அனைத்து விதமான சிக்கலையும் இறைவனிடத்தில் முறையிடலாம் அதுவும் இந்த குருச்சந்திர யோகம் நிறைந்த நாளில் நம்ம என்ன மாதிரி வழிபாடு செய்யணும் இந்த நவம்பர் பன்னிரெண்டாம் தேதினா உங்க ஊரில் இருக்கக்கூடிய உங்கள் வீட்டிற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய மகாலட்சுமியின் ஆலயத்துல போய் நீங்க தேங்காய் தீபம் போட்டு வழிபாடு செய்யுங்க லக்ஷ்மிக்கு உகந்த தீப வழிபாடு லக்ஷ்மிக்கு மிகவும் பிடித்த வழிபாடு லக்ஷ்மியிடமிருந்து அஷ்ட ஐஸ்வர்யங்களும் பதினாறு செல்வங்களையும் நம்ம பெறுவதற்கு நாம் செய்ய வேண்டிய வழிபாட்டில் மிக முக்கியமானது இந்த தேங்காய் தீப வழிபாடு அப்ப இந்த தேங்காய் தீப வழிபாட்டில் எத்தனை தேங்காயில தீபம் ஏற்றணும் நல்லா கவனமா கேட்டு ஆறு தேங்காய் உடைத்து அந்த பனிரெண்டு மூடியில் நீங்க நெய் விட்டு திரி போட்டு அந்த தேங்காய்க்கு கீழே பச்சரிசி பரப்பி நீங்க ஏற்றி வழிபாடு செய்வது நீங்க கடனை கடன் நிவர்த்தி செய்வதற்கு உங்களோட விற்பனை செய்வதற்கு இதுக்கெல்லாம் ஆறு தேங்காய் உடைத்து பனிரெண்டு மூடியில் நெய் விட்டு தீபம் ஏற்றணும் எட்டு தேங்காய் உடைத்து பதினாறு மூடியில் தீபம் ஏற்றுவது உங்களுக்கான சொத்து சார்ந்த சிக்கல் நீங்க கொடுத்த பணம் வரல நீங்க முதலீடு செய்த பணம் வரல ஆட்னரால் ஏமாற்றப்பட்டிருக்கிறோம் உறவினர்களால் நண்பர்களால் ஏமாற்றப்பட்டிருக்கிறோம் நான் இழந்த பதவி கிடைக்கணும் நான் இழந்த வேலை எனக்கு திரும்ப கிடைக்கணும் எனக்கு நல்ல வேலை கிடைக்கணும் நான் இப்பதான் படிச்சு முடிச்சு ஒரு வருஷம் ஆகுது நிறைய வேலைக்கு முயற்சி செய்கிறேன் கிடைக்கலையா புதிதாக வேலைக்கு முயற்சி செய்கிறீங்களா எட்டு தேங்காய் உடைத்து தீபமெற்றி வழிபாடு செய்யணும் நீங்க சொத்தை இழந்திருந்தாலோ விலை உயர்ந்த பொருளை இழந்திருந்தாலோ அடகு வச்சு நீங்கள் யாருக்காவது பணம் கொடுத்துருந்தாலோ ஜாமீன் கேரண்டி போட்டு அதனால சிக்கல் இருந்தாலோ நீங்க இந்த நவம்பர் பன்னிரெண்டாம் தேதி புதன்கிழமை மகாலட்சுமியின் ஆலயத்தில் எட்டு தேங்காயை உடைத்து அதில் வரக்கூடிய மூடியில் நெய் விட்டு தீபம் ஏற்றி நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் இழந்த சொத்தோ பொருளோ பணமோ திரும்ப வரும் எத்தனையோ தடவை நம்ம நடையா நடக்கிறோம் நல்லா இருக்காங்க ஆனா குடுக்கறதுக்கு மனசு இல்லை நான் அவங்களை நம்பி கேஷா கொடுத்தேன் குடுத்த ஆதாரங்கிறது என் மனசாட்சிதான் அவங்க மனசாட்சிதான் ஆனா இப்ப அவங்க சரியா பதில் சொல்லலை கண்டிப்பாக கடவுள் அவர்கள் மனதில் ஒரு மாற்றத்தை அவர்கள் வாழ்க்கையில் ஒரு திருப்பத்தை அவர்கள் வாழ்க்கையில் அவர்கள் தவறை உணரும் விதத்தில் அவர்கள் குடும்பத்தில் ஒரு நிகழ்வை நிகழ்த்தி ஏன்னா அன்னைய நாள்ல லக்ஷ்மி அஷ்ட ஐஸ்வர்யத்திற்கும் பதினாறு செல்வத்திற்கும் அதிபதி பண குவியலிற்கும் பண மூட்டைக்கும் அதிபதி அந்த நாள் தேய்பிரை அஷ்டமி போது கண்டிப்பாக பைரவர் வழிபாட்டுக்கு உகந்த நாள் சிவன் ஆலயத்துல அந்த ஆலயத்தை பூட்டி அந்த ஆலயத்தின் பாதுகாப்பையும் அந்த ஆலயத்தை நிர்வாகிப்பதையும் சிவபெருமானுக்கு பாதுகாவலராகவும் இருக்கக்கூடியவர் பைரவர் அப்ப அப்படிப்பட்ட பைரவருக்கு உகந்த நாளில் நீங்க தேய்பிரை அஷ்டமி நாளில் இறைவனிடம் முறையிடும் பொழுது பைரவர் உங்கள் எதிரிகள் உங்களை ஏமாற்றியவர்கள் உங்களிடம் பாசாங்கு செய்து பணத்தை அபகரித்தவர்கள் பொருளை அபகரித்தவர்கள் சொத்தை அபகரித்தவர்களிடமிருந்து நியாயம் கேட்பார் அப்ப கட்டாயமாக உங்கள் பணவரவு உறுதியாக வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்குள் உங்கள் பண வரவு வந்து உங்கள் சிக்கல் நீங்கிவிடும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிறக்கும் பொழுது நோய் இல்லாத கடன் இல்லாத சிக்கல் இல்லாத மனவேதனை இல்லாத ஒரு வாழ்க்கை உங்களுக்கு உறுதியாக அமையும் எத்தனை மணிக்கு இந்த தேங்காய் தீபம் போடணும்னா கட்டாயமாக மதியம் ஒரு மணியிலிருந்து இரண்டு மணிக்குள் மகாலட்சுமி ஆலயத்துல இந்த தேங்காய் உடைத்து தீபம் போடணும் நாங்க எங்க ஊர்ல லட்சுமி ஆலயம் இல்ல நாங்க என்ன செய்யறது அல்லது வேற ஆலயத்துல போடலாமா கட்டாயமாக இந்த தேங்காய் தெய்வத்தை இந்த தேய்விரை அஷ்டமி நாளில் மகாலட்சுமியின் ஆலயத்துல போடுங்க ஏன்னா அன்னைக்கு குரு உச்சமாகவும் சந்திரனும் சுக்ரனும் ஆட்சியாகவும் மிக மிக வலிமையாக இருக்கிறார்கள் சுக்ரன் அப்படின்னாலே அது மகாலட்சுமியை குறிக்கும் சந்திரன் என்றால் பெண் தெய்வத்தை குறிக்கும் அப்ப கண்டிப்பாக சுக்கிரனும் சந்திரனும் ஆட்சியாக இருக்கும் நேரத்தில் நாம் செய்யும் வழிபாடு லக்ஷ்மியின் ஆலயத்துல இருக்கணும் சரி இந்த நாள்ல எங்க ஊர்ல பொதுவாகவே தான் லட்சுமி கோவில் திறக்கிறாங்க அல்லது எங்க ஊர்ல பெரும்பாலும் லட்சுமி ஆலயங்கள் இல்லை ஏன்னா தென்னிந்தியாவிலேயே லக்ஷ்மி ஆலயங்கள் ஒரு சில ஆலயங்கள் தான் இருக்கு அப்படின்னா இந்த ஒரு மணியிலிருந்து இரண்டு மணிக்குள்ள மதியம் இந்த தேங்காய் தீபத்தை ஏற்றுவதற்கு உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில் இந்த ஆலயம் சேலம் மாவட்டம் தலைவாசலில் இருக்குது கருவறையில் அஷ்டலட்சுமியும் நவகிரகமும் ஒன்றாக காட்சி தரக்கூடிய உலகின் முதல் ஆலயம் அப்ப இந்த ஆலயத்துல அன்றைய தினம் ஒரு மணியிலிருந்து இரண்டு மணிக்குள்ள உங்களுக்கு ஆலயம் திறந்திருக்கும் அப்ப அந்த நாளில் நீங்கள் வந்து தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கான பிரார்த்தனைகள் உடனடியாக நிறைவேறும் கூடுதல் சிறப்பு என்னன்னா இந்த ஆலயத்தில் பைரவரும் ஆலயத்தில் இருக்கிறார் அப்ப கண்டிப்பாக தேய்பிரை அஷ்டமி சுக்குரன் அன்னைக்கு ஆட்சி சந்திரன் ஆட்சி குரு உச்சம் தன் நட்சத்திரத்தில் அப்ப இப்படிப்பட்ட இந்த விசேஷ நாளில் லக்ஷ்மியும் பைரவரும் ஒன்றாக இருக்கக்கூடிய உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில நீங்க வந்து தீபமேற்றி வழிபாடு செய்யலாம் அன்றைய தினம் உங்களுடைய கடனும் உங்களுடைய பண சிக்கலும் நீங்கி தொழில் வியாபாரத்தில் வேலையில் நல்ல வருமானமும் நிம்மதியும் கிடைப்பதற்கும் அதன் வழியாக நீங்கள் கடனை தீர்த்து கொண்டு ஒரு அருமையான வாழ்க்கை குடும்பத்தில் சந்தோஷமாகவும் மன மகிழ்ச்சியாகவும் வாழ்வதற்கு ஒரு அற்புதமான ஹோமம் பிரத்யேக ஹோமம் அன்றைய தினம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு அந்த ஹோமம் மதியம் மூன்று மணியிலிருந்து உங்களுக்கு நடைபெற இருக்கிறது ஒரு மணியிலிருந்து இரண்டு மணிக்குள்ள நீங்க தேங்காய் தீபம் போட்டுட்டு அதன் பிறகு அந்த ஹோமத்தில் கல கலந்து கொள்ளலாம் ஹோமத்தில் கலந்து கொள்ளும் அனைத்து நபர்களுக்குமே தன ஜன சகல காரிய சித்திங்கிற இந்த மூன்று இந்திரமும் ஒன்றாக இணைத்து உங்களுக்கு வழங்கப்படும் தன ஆகர்ஷண எந்திரம் ஜன ஆகர்ஷண எந்திரம் சகல காரிய சித்தி எந்திரம் இந்த மூன்று எந்திரம் பிரத்யேகமாக ஒன்றாக வடிவமைக்கப்பட்டு உங்களுக்கு இலவசமாக அன்னைக்கு வழங்கப்படும் இந்த தன ஆகர்ஷம் ஜன ஆகர்ஷம்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிங்க ஆகர்ஷம்னா கவருதல் தனம்னா செல்வம் ஜனம்னா மக்கள் வாடிக்கையாளர்கள் அப்ப உங்களுக்கான பண வரவை ஈர்ப்பதற்கும் உங்களுக்கு தொழில் வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களை கவர்வதற்கும் இந்த இரண்டு எந்திரங்களும் பயன் தரும் மூன்றாவது சகல காரிய சித்தி எந்திரம் சகலம் அப்படின்னா அனைத்தும் காரியம்னா நம்மளோட முயற்சிகள் எண்ணங்கள் ஆசைகள் திட்டங்கள் இது எல்லாமே காரியம்னு வரும் சித்தி என்றால் நிறைவேறுதல் அப்ப சகல விதமான முயற்சிகள் எண்ணங்கள் திட்டங்கள் ஆசைகள் எல்லாம் நிறைவேறும் எந்திரத்திற்கு பெயர் சகலகாரிய சித்தியந்தர் இது மூன்றும் ஒன்றாக இணைத்து உங்களுக்கு பிரத்யேகமாக நானே வடிவமைத்து உங்களுக்கு அன்னைக்கு இலவசமாக என் கையாலேயே வழங்கப்படும் ஓமம் முடிந்த பிறகு அப்ப இந்த எந்திரத்தை பெறுவதற்கு அன்னைக்கு ஆலயத்திற்கு வந்து ஒரு மணியிலிருந்து இரண்டு மணிக்குள்ள நீங்க தேங்காய் தீபம் போட்டுட்டு இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளும் பொழுது உங்களுக்கு கட்டாயமாக இந்த எந்திரம் கிடைக்கும் இந்த எந்திரம் தொழிலில் பெரிய அளவிலான வருமானத்தை தரும் வியாபாரத்தில் நல்ல வாடிக்கையாளர்களை அதிகமாக கவரும் வேலைக்கு போறோம் உங்களோட முயற்சிகள் பலன் தரும் ஒரு இன்க்ரிமெண்ட் சம்பந்தமா பேசணும் அல்லது பதவி உயர்வு ப்ரமோஷன் சம்பந்தமா பேசணும் புதிய வேலைக்கு முயற்சி செய்யணும் இதுக்கெல்லாம் இந்த சகலகாரிய சித்தியந்திரம் பயன்படும் நீங்க எந்த விஷயமாக வெளியில் போறீங்க ஒரு ஆர்டர் எடுக்க ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ண வரன் பார்க்க அல்லது எந்த புதிய முயற்சிக்கு போனாலும் இந்த எந்திரத்தை உங்கள் கையில் எடுத்துட்டு செல்லலாம் அப்ப அது பெரிய அளவிலான வளர்ச்சியை தரும் உங்களுக்கான செல்வ வளத்தை பெருக்கும் கடன் நீக்குவதற்கான வழியை அது கண்டிப்பாக தரும் உங்களை ஏமாற்றியவர்களிடமிருந்து பணத்தை உங்களுக்கு சாதகமாக இந்த ஸ்கீன்ல தெரியிற நம்பரை தொடர்பு கொண்டு முன்பதிவு பண்ணிடலாம் ஆலயத்துக்கு எப்படி வரணும் அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சுக்கலாம் இந்த ஆலயம் சேலம் மாவட்டம் தலைவாசல் இருக்கு சேலம் சென்னை தேசிய நெடுஞ்சாலையில சேலத்திலிருந்து சென்னை நோக்கி போகும்போது அந்த சேலம் சென்னை தேசிய நெடுஞ்சாலையில தான் அறுபது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு கள்ளக்குறிச்சி உளுந்தூர்பேட்டை விழுப்புரம் பாண்டிச்சேரி சென்னை கடலூர் சிதம்பரம் விருத்தாச்சலம் போன்ற சென்னை தேசிய நெடுஞ்சாலையில இந்த அமைந்திருக்கிறது ஒரு அற்புதமான இயற்கை எழில் சார்ந்த இடத்தில் சக்தி வாய்ந்த ஆலயமாக உலக பிரசித்தி பெற்ற ஆலயமாக பல்வேறு நபர்களின் கடனை ஒவ்வொரு மாதமும் இந்த தேங்காய் தீபத்தின் வழியாக தீர்த்து வைக்கும் ஒரு அற்புத சக்தியாக செல்வங்களையும் ஒவ்வொருவருக்கும் அள்ளித்தரும் நாயகியாக இங்கே மகாலட்சுமி அஷ்டலட்சுமி சமேதராய் காட்சி தரும் இந்த அற்புத ஆலயத்தில் மதியம் தேங்காய் தீபம் போட்டு அதன் பிறகு நடக்கும் ஹோமத்தில் கலந்து கொண்டு இந்த எந்திரத்தை இலவசமாக பெற்றுச் செல்லுங்கள் என்று கேட்டுக்கொள்ளுகிறேன் இந்த தேங்காய் தீபம் போடுவதில் மணி ஒரு மணியிலிருந்து ரெண்டு மணி கட்டாயம் பின்பற்றணும் ஆலயம் லக்ஷ்மியின் ஆலயமாக இருக்கணும் வேறு ஆலயத்திலயோ வீட்டிலேயோ புகைப்படத்துக்கோ வேறு சாமிக்கோ நாம் போடலாமா இந்த பரிகாரத்திற்கு இதுதான் மிக மிக விசேஷமான நாள் விசேஷமான நேரம் விசேஷமான இறை மூர்த்தங்கள் இது எல்லாத்தையும் நம்ம சொல்லியிருக்கோம் இதை பின்பற்றுங்கள் வேற ஏதேனும் இது சம்பந்தமான சந்தேகங்கள் இருக்கு ஆலயத்துக்கு எப்படி வரணும் அல்லது நான் ஹோமத்துல கலந்துக்கணும் அப்படிங்கிறவங்க எல்லாம் ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை தொடர்பு கொண்டு நீங்க விளக்கங்கள் பெறலாம் ஹோமத்தில் அமர்வதற்கு முன்பதிவு அவசியம் எந்திரத்தை பெறுவதற்கும் முன்பதிவு அவசியம் கண்டிப்பாக முன்பதிவு செய்து டோக்கன் பெற்றால் மட்டுமே அன்றைய தினம் இந்த மூன்று எந்திரமும் பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்ட ஒன்றான அமைப்பில் உங்களுக்கு வழங்கப்படும் நாம் எல்லோருமே அன்றைய தினம் ஆலயத்தில் சந்திக்கலாம் அன்னைக்கு ஆலயத்திற்கு எந்திரத்தை வழங்குவதற்கும் இந்த பூஜையில் கலந்து கொள்வதற்கும் தேங்காய் தீபமேற்றி வழிபாடு செய்வதற்கும் ஹோமத்தை தலைமையை நடத்தி வைப்பதற்கும் நானும் ஆலயத்திற்கு நேரில் வருகை தருகிறேன் நாம் எல்லோரும் சேர்ந்து கூட்டு பிரார்த்தனையின் வழியாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தோடு நம்மளுடைய கஷ்டமும் வேதனையும் துன்பமும் நீங்கட்டும் ஒவ்வொருவரின் மனதிலும் அமைதியும் சந்தோஷமும் மன மகிழ்ச்சியும் நிம்மதியும் பெருகட்டும் என்று தாய் மகாலட்சுமியை பிரார்த்தனை செய்து இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டு இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க நிறைய நபர்களுக்கு நீங்க இந்த வீடியோவை நேரடியாக ஷேர் பண்ணலாம் அது ட்விட்டர் இன்ஸ்டாகிராம் வாட்ஸ்அப் ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப் ஃபேஸ்புக் குரூப் ஏன் உங்களோட வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் கூட வச்சு பல நபர்களோட கடனையும் வேதனையையும் அவர்கள் வாழ்க்கையில் ஒரு நிம்மதியையும் தருவதற்கு நீங்க காரணமாக இருங்கள் இறைவன் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை தருவதற்கு காரணமாக இருப்பார் என்று கேட்டுக்கொள்கிறேன் மீண்டும் இன்னொரு சந்தர்ப்பத்தில் சந்திக்கலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா ஜோதிட கலாநிதி ஜோதிட செம்மல் மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமலம் ஆச்சாரிய குருஜி நன்றி வணக்கம்